ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் இரண்டு இரத்தினங்கள். பரலோகத்தில் உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுறதும் இல்லை. மத்தேயு 6வது அதிகாரம் 20வது வசனம். டென்மார்க் தேசத்தில் ராஜகுலத்தைச் சேர்ந்த கத்தரினா என்ற ஒரு அம்மாளிடத்தில் இரண்டு விலையேறப்பட்ட இரத்தின கற்கள் இருந்தன. அந்த அம்மாள் அந்த கற்களை அதிகமாய் போற்றி புகழ்ந்து காத்து வந்தார்கள். தங்களை பார்க்க வரும் சிநேகிதர்களுக்கு அவற்றை காண்பிப்பதிலே மிகவும் பெருமை கொள்வார்கள். இந்த அம்மாள் வயோதிபமாகி வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது அவர்களுடைய பெரும் கவலை என்னவென்றால், இந்த இரண்டு அழகிய விலையேறப்பெற்ற கற்களை எப்படி விட்டு பிரிவது என்பதே. இந்த அம்மாளுக்கு நற்குணமும் அன்பும் வாய்ந்த தோழி ஒருத்தி இருந்தாள். அந்த தோழியிடம் தன் கவலையை இந்த அம்மாள் தோழி பெண்ணுக்கு எடுத்துரைத்தாள். அந்த தோழி பெண் இந்த அம்மாளை பார்த்து, இந்த பட்டணத்தில் வயோதிபமானவர்களின் விடுதி ஒன்று உண்டு. இந்த விடுதியை நடத்துவதில் பொதுமக்களின் ஊக்கமும் உற்சாகமும் சில மாதங்களாக குறைந்து கொண்டே வருகிறது. அந்த விடுதியை மூடி போடலாம், நடத்துவதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது என்று சிலர் ஆலோசனை செய்கின்றார்கள். நீங்கள் இந்த இரண்டு இரத்தின கற்களையும் அந்த விடுதிக்கு நிதியாக கொடுத்து விடுங்களேன் என்று அறிவுரை கூறினார்கள். அந்த கர்த்திரானா என்ற அம்மாளும் அவ்வாறே அந்த இரண்டு இரத்தின கற்களையும் அந்த விடுதிக்கென்று நன்கொடையாக கொடுத்து விட்டார்கள். அவைகள் இரண்டும் பெரும் தொகைக்கு விற்கப்பட்டன. அதன் மூலம் அந்த விடுதிக்கு ஒரு நிரந்தரமான நிதியும் ஏற்படுத்தப்பட்டு அது இன்றளவும் நடந்து கொண்டு இருக்கின்றது. விடுதியும் இரு ரத்தனங்களின் விடுதி என்ற பெயரில் நிரந்தரமாக நடத்தப்படுகின்றது. அந்த அம்மாள் மரித்து போனார்கள். அவர்கள் மரித்தும் இன்றும் அந்த விடுதியின் மூலமாய் அவர்களின் பெயர் நின்று நிலைத்து நிற்கின்றது. இயேசு பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று கூறினார். மத்தேயு 6வது அதிகாரம் 20வது வசனம். நாமும் கூட விலையேறப்பட்ட இரத்தினமாகிய இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு அன்பளிப்பாய் கொடுப்போம். தேவன் நம்மையும் ஆசீர்வைப்பார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.